படுத்து கிடக்கு.
ஏ பேசாம இந்த சரி படுத்து கிடக்குது.
படுத்து கிடக்கு.
ஒரு விரால் மீன் கிடக்குது. பிடிக்கும். ஆ இதுதான் மீன் தொட்டியில் வளர்ப்பாங்களா அந்த மீன் இது.
ஏ அந்த மீனா?
ம் ஆ வர வெறும் கலர் பொடி.
ஏ ஆளு.
ஏடா இவ்வளோ பொடி வந்திருக்கு.
வா வா கடைக்கு வா.
ஏய் கருவாடு சும்மையா போடலாம் மச்சான்.
Correct correct.
ஏ அந்த போயிடுச்சா கண்ணுடா விரா கண்ணு.
ஏ கன்றா?
நீ ஏன்டா பக்கத்துல வந்துச்சு வந்துச்சு. அடுத்த கண்ணை பிடிக்கிறோம். போன நேரம் இது மாட்டம் உன்னை விட்டுட்டாங்க.
என்னால வர
அது திருப்பி அதே பள்ளத்துக்கு போயிடும். ஐயோ நண்டை நண்டை அதை கடிச்சு நிலத்துக்கு இருக்குன்னு கொண்டு போய் விளக்கு.
என்ன குச்செல்லாம் இல்ல, ஓலை குச்சை தான் வச்சு கொளுத்தணுமா?
பாத்து வீடா போறீங்க.
ஏ வீடியோ சூப்பரா இருக்கு.
நீ வந்து கொசு வலை இழுத்தியா?
நல்லா வந்திருக்கியா வேற சொந்தத்தை கடந்த மூடியெல்லாம் எடுத்து வச்சிருக்கோம் உள்ள வரைக்கும்.
எண்ணெய் எல்லாம் அங்கே இருக்கு.
அது திருப்பி விட்டாச்சு.
மச்சான் இல்லையா பொறுப்பா வேலை பார்க்கறியா நீ?
வேற மாதிரி
உனக்கு அவ்வளவுதான். ஓடு வீட்டுக்கு ஓடு. அப்படியே
ஆ அப்படியே வீட்டுக்கு போயிரு. என்னமோ வாழை இலைய எடுத்து வந்துருக்க.
தம்பி பார்த்து
பார்த்து.
ரெண்டு பேரும் அவங்க தான் மீன் பிடிச்சாங்க. அவங்களே எதுவும் கேட்கல. நீ.
இந்த குழம்பு பேர் என்ன மச்சான்?
வண்ணா ஒரு நீ.
ஆ வண்ண ஊரணியில கொசு வலை வச்சு மீன் பிடிக்க போறேங்க. இது இப்போ இப்போதான்டா நீங்கள் தான்டா ஃபஸ்ட்டு இந்த வீடியோக்கு வந்தீங்க கொசு வலை வாங்கி.
ஆமா.
ஆமா.
இவங்க ரெண்டு பேர் தான் கொசு வலை வாங்கின புதுசில் மீன் பிடிக்க வந்தாங்க. இன்னைக்கு இந்த வலையில இவங்க ஊரில் மீன் பிடிக்க போகிறோம். நிறைய மீன் கிடக்குமா அதில்?
ம்
கண்டையெல்லாம் கிடக்கு.
உள்ள இறங்குங்க போவோம். பெரிய மீனாக பிடிக்கணும் சரியா? ஆ கொதிக்குதா?
ஆ தண்ணி கொதிக்குது.
ஆட்டத்தை மாதிரி. ஐயோ காலை வச்சு பாரியா, காலை வச்சு பாரு.
தண்ணி எவ்வளோ சூடாக இருக்கா?
நீ வச்சு பாரு, காலை வச்சு பாரு தண்ணிக்குள்ள கொளுத்துது. டேய் டேய் உள்ள போங்கடா, உள்ள போ மச்சான். அங்கிட்டு அங்கிட்டு போ மச்சான், அங்கிட்டு போ மச்சான்.
இல்ல இங்கே
பிராமின்லாம் இதுல நிறையா தெரியுதாங்க. தூக்கு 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 தூக்கு.
ஆ பிடிச்சிருக்கோமே, பிடிச்சிருக்கோமா? ஏதோ ஒரு மீன்
ஏய் ஏதோ ஒரு மீன் அடிக்குதுடா, தூக்குங்கடா தூக்குங்கடா. எங்கடா அடி தூக்காம எங்க தூக்குங்கடா.
தூக்கியாச்சு. இந்த இந்த இருக்கு அதுவா?
கெண்டை குஞ்சு நிறையா கிடக்குது. இந்த இந்த வர அந்த வர்றா இந்த இந்த வருங்க.
எங்க?
நான் பாத்துட்டேன்
கலர்ஸ் எல்லாம் பட்டுங்க. கலர் ஃபிஷ் இதை வந்து தொட்டியில் வளர்க்குறான்டா. இந்த இந்த கலர் மீன் இது பல வண்ணத்தில்
ம்
மச்சான்.
இருக்கும்.
இங்க இந்த மீன் தான் குகான்னு மச்சான் வளர்க்குது.
ஆ இதுதான் மீன் தொட்டியில் வளர்ப்பாங்களா அந்த மீன் இது.
ஏ அந்த மீனா?
ம்
ஏ ஆளு அங்கிட்டு இங்கிட்டு அங்கிட்டு வா, அங்கிட்டு நீ இங்கிட்டு வா, நீ இங்கிட்டு வா.
எக்கச்சக்கமான மீன் இங்கே கூச்சிக்கிட்டு இருக்கு. மேக்கைய தூக்கி போட்டுறா. டேய் சும்மா சொன்னேன்டா, இழுத்துட்டு போங்கடா. டேய் அவன் பாரு கீழே இழுக்கவே இல்லடா, மேலாப்புல தூக்கிட்டு வர்றான்டா. தூக்கிட்டு போ, தூக்கிட்டு போ, கரைக்கு போ, கரைக்கு போ. ஜாமீன் மாட்டிட்டு அடிக்கிறா. இல்லடா. ஏய் என்னடா அது பொடி, என்ன மீன் அது? இரு இரு, ஓப்பன் பண்ணு.
ஓப்பன் பண்றா.
ஏ மீன் தொட்டியில் வளர்க்கலாம்டா மீன். ஐடா
வெறும் குஞ்சியெல்லாம் வந்திருக்கு.
Colour fish. சரி சரி, பைய எடுத்துடா, பைய எடுத்துடா.
சரி மச்சான், கண்ணாடி போயிருச்சு.
கண்ணாடி மீன் காமி மச்சான். மச்சான் மீன் பங்கு கேட்டீங்களே,
நான் என்ன பிறந்த குட்டியா?
பங்கு கேட்டீங்களே, வேணுமா என்னையா? சொல்லியா? சொல்றா.
அதை வச்சு நான் என்ன பண்றது? ஏன் ஏன் கொடுக்கட்டு? ஏய் என்ன எதுக்கு வீடியோ எடுக்கிற?
வளங்கடா கொண்டு போயிட்டு.
ஏய் இது ஏறி இறாலு
எங்க கூனி பொடி
இந்த வர்றா பெருசு.
எங்க?
இந்த
அதெல்லாம் சமைக்க வேணாம்.
இதெல்லாம் சமைச்சு சாப்பிடுவாங்களா அப்படி?
வாலு இந்தா.
ம் கருவாடு போடுவாங்க. தின்னபடியா தின்றா.
சீ
ஏய் சாப்பிடுவாடா, சாப்பிட்டு காமிடா.
பெருசா எல்லாம் எடுங்க மச்சான். சமைக்கலாம். ஏய் இந்த மீன் சமைக்கலாமா எனக்கு?
சாப்பிட்றா, சாப்பிட்லாம்டா.
சீ.
ஆமா, நீங்க போய் இந்த பையன்
சும்மா நக்கி பாரு அதில் வாயாத.
ஆ.
ஏ டேஸ்டாக இருக்கும்டா.
நீங்க தின்னுங்க, இந்தாங்க.
நான் தின்னு இருக்கேன்டா, நீ தின்னு பாரு.
ஆ, வாங்க.
சரி பையன் எடுத்து பிறகு.
பயிர்.
பாருங்க நல்ல கலர் பீஸ். இது வந்து நல்ல கலராக இருக்குது பாருங்க, ரெட் கலர் ஆரஞ்சு எல்லாம் கலந்துருக்கு. ஏய் இது வச்சும் தனியாக வளங்கடா, மீன் தொட்டியில் வளர்க்கலாம்டா.
ஏய் வாலிங்கடா. வாலி தான் வேணான்ட்டாங்களே மாமா.
இல்லை டைட்டா இல்லை கீழே. அவ்வளோதான், தம்பி செத்துட்டான். இவன் தாண்டா பிராமின்லாம் கிடந்து குட்டியா நாங்க. தூக்குடா தூக்குடா.
சாமி மாமா.
இரு வரேன் இரு வரேன், எல்லாம் கொஞ்சம் நிறையா வந்துருக்கு. இந்த கலர் மீன் தாண்டா நிறையா கிடக்கு. ஆ வர வெறும் கலர் பொடி, செம்ம பொடிடா. வாட்டர் can இருந்தால் நல்லா வளர்க்கலாம். இது வாலி கொண்டாந்துருக்கலாம்.
அண்ணே எடுத்துட்டு வாங்க. தடவுறப்ப பாம்பு இருந்துச்சுன்னா
ஆனால் பாம்புலாம் இருக்காது.
கேட்கல வீசுற
இத்தினோண்டு பொடி.
ஃபஸ்ட்டு பெரிய பொடியெல்லாம் எடுங்கடா. இவ்வளோ நம்ம ஒரு ஒரு இழு இழுப்போமா?
சும்மா இருந்தா
ஆ வேறு நான் இழுக்கிறேன், எப்படி வரும் பாருங்க மீன்.
விரட்டி கொண்டா மீனை. ஏடா அந்த கரையில போய் துண்டை பிடிச்சிக்கடா, நல்லா இருக்கமா. கரைக்கில இதை கொட்டை போயிடாத. ஆ இழுங்க, கலக்கி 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 கொண்டு வா. நான் மச்சான் மீன் வருமா வராதாயா? ஏ குதிக்குதியா? ஏ சிலேபிடா குதிச்சு விழுகுதா இவங்க கலக்கவும். தூக்குடா தூக்குடா. சிலேபி குதிச்சிச்சு பாத்தியா என்ன? தூக்கியா போதியா தூக்கி. ஏ எங்கயா மீன்? ஏ அள்ளிட்டே என்னடா இவ்வளோ பொடி வந்திருக்கு.
வா வா கலைக்கு வா.
ஏ கருவாடு சும்மையா போடலாம் மச்சான்.
கரெக்ட் கரெக்ட் வா.
இவ்வளோ நேரம் நீங்கள் மீன் பிடிக்கிற நேரம் கூட்டி வரீங்க.
கரை கரை கேடுங்க.
நாங்கள்லாம் இல்லாமல் இருந்ததுன்னா உனக்கு மீனையும் பிடிச்சிருக்க
சரி
நாங்க கலக்கலாட்டி வந்திருக்காதுப்பா.
முடியாது. பாருங்க அவனை.
சிலேபி என்ன காலில் மிச்சிட்டியா மீனை? ஏ மச்சான் பெரிய ஆளியா, எங்கடா மீன்? ஏடா குச்சதான் மிச்சியாடா?
ஆ
தூக்கு, நல்லா ஒரு இடத்துல போடுங்க.
தூக்கு தூக்கு, ஒரு இடத்துக்கு உதற எல்லாத்தையும். வேற லெவலில் வந்திருக்குங்க மீன் இந்த வாட்டி. பின்னாடி இருந்தாரு பாருங்க, வேற லெவல் மீன். பையன் தர சீதர்
நல்லா கிடக்கு.
எங்கடா
அவ்வளோதான். இப்போ ஒரு ஒரு ஷாட்டுக்கு வந்துட்டேன். அடுத்ததுக்கு அவர் மச்சானை குடிப்போம்.
தள்ளிடுச்சு, நாக்கு தள்ளிடுச்சு.
குளிச்சுட்டு வந்துட்டேன். இல்லாட்டி குளிக்காம வந்தேன் குடிப்போம். இந்த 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 மாதிரி மீன்லாம் நீங்கள் பிடிச்சிலாடா?
போடு போடு அப்படியே அள்ளி போடு, வீட்டில் போய் பிடிச்சிக்க.
ம் அதுக்கு எந்த
ஆ ம்
ஏ இவன் இல்லாட்டி உங்களுக்கு மீன் வந்திருக்காது. ஏண்டா
ம் நாங்கள் கிடந்து கலக்கணும்.
அப்புறம்
இந்த இடத்துல குறவாவா இல்லை விராக்கண்ணான்னு தெரில, கலக்குனுச்சு. கையை வச்சு தடவி பார்க்குறேங்க. ஏ உடியாங்கடா உடியாங்கடா, டேய் குறவாடா, டேய் மீனை பறக்கிட்டு வாங்க டக்குன்னு. இந்த இடத்துல குறவாவா இல்லை விரா கண்ணான்னு தெரில, இந்த பள்ளத்துக்குள்ள கிடக்குது. நீ அங்கேயே நில்லு, நான் சொல்லும் போது வா. உட்காரு மச்சான், அப்படியே உட்காந்துரு. இந்த இந்த அந்த இடத்துல கிடக்குது. நாங்கள் அங்கிட்டு அரியவலை வைக்கவும் மீனெல்லாம் இங்கே வந்துருச்சுங்க. இது வாட்டா தான் சின்ன வயசில் பிடிப்போம் மீன். கையில் தண்ணி போடுதா உங்க கையில்? முடிச்சடா.
விட்டுறாதீங்க.
புறா புறா, என்னடா பண்ற?
இந்தா சிலேபி இந்தாடுறா.
பிடிச்சிடா.
புடிச்சியா?
நீ பின்னாடி போடா.
கனேரி
ஏ அந்த போயிடுச்சா கண்ணுடா, புறா கண்ணு.
ஏ கன்றா.
நீ ஏன்டா பக்கத்துல வந்த பர்னிசு? உன்னை பின்னாடி தானே நிக்குதானே, பின்னாடி போ முதல்ல. நீ அங்கிட்டு
போச்சு மாட்டேன்.
போயிடுச்சு.
இல்ல
அதுதான் பின்னாடி இந்த
இது பனேரி மச்சான்.
மனேரி இருந்தா என்னடா கருவாடு போடுங்கடா.
வேணாம்.
அந்த மீன்லாம் தடையை பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம். கையில் முள் போட்டு இருந்தேனும் நாங்கள் இருந்தாலும் பிடிச்சிட்டோம்.
போச்சு மச்சான்.
யார் கையை வச்சு தடவுனது அதை?
ஏத
இந்தா அவர்தான்.
நான் இது பனேரியா தான் தொட்டேன்.
ம்
கையில குத்தி பிடிச்சிடா பனேரி.
பாருங்க நத்தை முரட்டு நத்தடா, நல்லா இருக்கும்டா. இந்தா வச்சுக்க, பைக்கில் போட்டுரு, பாக்கெட்டில் வச்சிருப்ப தோசை பாக்கெட்டில்.
ம் பண்றான். ஐயோ
விக்கி விக்னேஷு, டேய் விராமீன் கிடக்குடா, கிடக்குது, வர்றீங்களா? இந்தாருங்க விராமீன் ஏறி கிடக்குதுங்க.
படுத்து கிடக்கு, படுத்து கிடக்கு.
ஏ பேசாம இந்தாருங்க, சரி படுத்து கிடக்குது. ஒரு விராமீன் கிடக்குது, பிடிக்க போகிறோம்.
நீங்க பிடிக்கிறீங்களா நாங்க பிடிக்கட்டுமா?
நானே பிடிக்கிறேன், நீங்கள் விட்டுருவீங்க. இங்கே வா.
வாடா சரி.
பாருங்க ரெண்டு வாரம் கிடக்குதா, தெரியுதா உனக்கு?
இல்லை, எனக்கு ஒன்றுமே தெரியல.
இந்த வாரியா கே செல்லுக்கு கேமரா நேராக பாரியா? ஓ கண்ணு கிடக்குதா?
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதான் இது மட்டும் விட்டுட்டாங்க மச்சான். இப்போ ஒன்று என்ன சீதர் அப்படியே பிடிச்சிக்க.
பின்னாடி உட்காந்துக்க.
பின்னாடி வா, இங்கே வா, இங்கே நின்னுடு, இங்கே. சரி அப்படி நின்னுடு, அப்படி நின்னுடு. மீன் ஓடும். நீ செடியெல்லாம் போட்டு அமுக்கிடு மச்சான். நீ
ஒன்றும் தெரியல கேமரால.
கேமராவில் தெரியாது.
நான் பரணிசி பின்னாடி நிற்கிறேன் மச்சான்.
ம்
ஆ பண்ணச்சு பின்னாடி நின்னுக்க.
என்னால் முன்னாடி விக்ன தப்பா பார்த்துக்கோங்க.
சரி, முன்னாடி போகணும்.
பரேச்சு பரேச்சு இதா எத்ரா எங்கடா
ஆ எங்க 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 எங்க
விக்கி வரல அங்கிட்டு.
இல்லை இல்லை வரல.
அந்த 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 ஆ தள்ளியாச்சுல?
ஆ வெற்றி.
ஆ மீன்
ஏடா இதுக்குள்ள பூந்து ஓடுது?
அதாலக்கிலே பூந்து வருது.
ஐ தள்ளுறா தள்ளுறா. நீ ஏன்டா கேமரா, நீ ஏன்டா வந்த? இந்தாருங்க மொத கண்ணு இது மாட்டம் ஒன்றை விட்டுட்டாங்கங்க.
இந்தா பெருசு
அது திருப்பி அதே பள்ளத்துக்கு போயிடும். நாங்கள் ரெண்டு வாட்டி அறிவாலையில் இழுத்தோம்னா இதே மாட்ட கண்ணு இன்னொன்று பிடிக்க போகிறேன். மரியாதை இழுத்தோம்னா அது விராமின் பள்ளத்தில் போய் படுத்துறோம். அதுக்கப்புறம் நாங்கள் பிடிச்சிருவோம். இந்தா கொண்டே பையில போட்டுரு விக்கி.
மாத்திக்கிறேன். அம்மாத்தவா
ஆ ஓகே. ஆ ஆமாம் சும்மா தானே இந்த இப்போ வந்து நீ எடு வீடியோ.
சும்மா ஆடா இருந்த
அடுத்த கண்ணை பிடிக்கிறோம். போன நேரம் பார்த்து வாயா.
என்னால வர முடியல. யாதாலைக்கல கேமரா
ரெண்டாவது கண்ணை தூக்குறோம். ஐயோ நண்டை நண்டை தான் கடிச்சு.
என்ன
ஐயோ கடிக்கிறா, நண்டு தாண்டா கிடக்குது. நண்டு கடிக்குதுடா, கடிச்சு போயிட்டுடா. நண்டு கிடக்குது, வேண்டாம்.
நண்டா பிடிங்க மற்ற பெரிய
ஏ அது கடிக்குதுடா. நண்டு கடிச்சு ரத்தமே வந்துருச்சுங்க. நண்டா வேற எதுமாடா?
பார்த்துக்கங்க, பாம்பு அதுக இருந்துச்சுன்னா.
ஏற்கனவே ஏதோ கடிச்சுதான்டா. ஹாஸ்பிட்டலில் போய் ஊசிலாம் போட்டு வந்து. விராமீன் எங்கனையா போட்டிருக்க? எங்கேயா பைக்கில் வச்சு அது வாரியா வெளில வந்து கிடக்குதியா? ஓடிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? ஆ இருக்கு இருக்கு. மூணு விராக்குன்னு பார்த்தேங்க. அதில் ஒன்று பிடிச்சிட்டோம், ரெண்டு தப்பிச்சிருச்சு. இன்னொன்று பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த அவங்களுக்கு பின்னாடி தான் அந்த விராமீன் போணுச்சு. திருப்பி இவங்க கலக்குறாங்க பாருங்க. கலக்குறனால திருப்பி உள்ளே போய் பதுங்கிரும். பதுங்கினதுக்கப்புறம் மறுவாட்டியும் போயிட்டு நம்ம பிடிச்சிடலாம் அந்த மீனை. இப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் இறாலு திங்கிற போட்டிங்க, பச்சை இறாலு திங்கிற போட்டி. ஓடுது பாருங்க இறாலு. இதை பிடிச்சி திங்க போகிறாங்க இப்போ. ஒன்று சரி சொல்லவா? இதாங்க வண்ண மீன். இந்த மீன் தொட்டியில் பார்த்துருப்பீங்க, கடையில் கொடுப்பாங்க கப்பி மீன் அது மாதிரி சொல்லுவாங்க. அதில் இது ஒரு மீன், இது ஒரு வகையான கலர் ஃபிஷ். இது ஆறு கம்மா குளம் குட்டையில் கிடக்கிறது. நல்லாயிருக்கும். நம்ம மீன் தொட்டியில் வளர்த்தோம்னா நல்லாயிருக்கும். பாருங்க தாடியை பார்த்தீங்களா எவ்வளோ நீளத்துக்கு இருக்குன்னு. கொண்டு போய் வளர்க்குறீங்களாடா? நீ ஒன்றை மீன் தொட்டி தான் ஏன்டா கடையிலேருந்து மீன் வாங்கி வந்து வளர்க்குறீங்க?
வேணே வேணாம்.
இது நம்ம குளத்து மீனை வளர்க்க முடியல உங்களால். பறக்கி போடு, பறக்கி போடு. Okay okay okay. செடிக்கல வேணாம், செடிக்கல வந்து தூர கலக்கு. தூரில் உட்காரு. தூரில் வந்து தூரில் வந்து உட்காரு. தூரில் உட்காந்து கலக்கு. கிட்ட வா, கீழே டைட்டா போடா. ஆ கிட்ட வா. இல்லை மேலாப்புல தூக்கிட்ட. ஏன்டா ஓடிட்டு? ஏன் சரி சரி உட்காரு. எந்திரா பாட்டு தூக்குடா. வாங்க அப்படியே.
இது சேரா இருக்கு.
ரெண்டு ரெண்டு இருக்கு இருக்கா? ஏடா
கெண்டை
பெரிய கணக்கு இருந்திருக்குடா ஒன்று. நல்லா இருக்கியா கலர்? ஏய் ஏடா அது ஓடுனுச்சே?
கெண்டை
ஏ தவளை ஏதோ ஓடுனுச்சா. சரி இதை புறக்கி போடுங்க ஒரு ஆள். தெரியுங்க.
இங்க ஒரு கெண்டை.
ம்
இங்க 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 இங்க
அப்பா புறக்கி போடு. அச்சோ டேய் டேய் பெரிய போதாண்டா. சே கை மேலே இருந்துச்சுடா, விட்டு விட்டேன்டா. கையை தரையில வச்சு தடவு, மேலாப்புல தடவிட்டு இருக்காம மண்ணுக்குள்ள வச்சு தடவு.
ஐயோ அந்த ஓடி எங்கிட்ட ஓடுச்சு,
இந்த இதில் முடிஞ்சு இதில்
ஓடி வச்சுடா. வா வா, இன்னும் இன்னொன்று கிடக்காங்க பாப்போம். உட்காரு, அமைச்சு காமிங்க. பூச்சி இருக்கு பர்னிஸு.
எங்க?
சோத்தாங்கையில் வாரு.
இதுவா?
சோத்தாங்கை இது.
இதுவா?
ம் அட்டடா அது.
ஆ
ஓ மச்சான் வாங்கயா, வறுக்கிறோம். அத்தை வீடு அடுப்ப டக்குன்னு.
குச்செல்லாம் இல்ல, ஓலை குச்சை தான் வச்சு கொளுத்தணுமா?
குச்சி நீ பிறக்கலையா?
ஆழம் பறக்கலையே.
எங்கேயா விதை? தாமரை விதை.
நீங்க கேட்கவே இல்லையே.
யோ போனா ஒன்று விதையும் பிடிங்கிட்டு வரணும், பூவும் பிடிங்கிட்டு வரணும், அதையும் சாப்பிடலாம்ல நம்ம. ஆ மச்சான்.
அது ஆழத்துக்குள்ள இருக்கு.
ஏய்
யார் சொன்னா? நே மச்சான், நேத்து தானே மச்சான் பறிச்சேன்.
ம்
ஒரு சொறி புடுங்குது கால்ல.
புடுங்க உனக்கு சாரி.
அப்ப எனக்கெல்லாம் புடுங்கிருக்காதா? நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய்.
என்ன ஊத்தியாச்சு?
போதும் மச்சான். எண்ணெய் ஊத்தி விட்டாச்சு.
கம்மாயில பிடிச்ச விரா மீனை அருமையா வறுக்க போறோம்.
என்னக்கா என்ன பார்த்து விடா பொரியும். என்னக்கா என்ன மீன் வறுக்கணும்.
விரா மீன் மண்டை எண்ணெயில போடுவோம்.
என்னக்கா என்ன மீன் வறுக்கணும், நல்லா சாப்பிடணும்.
இல்ல பொரியட்டும். விரா மீன் துண்டம்
வீடியோ சூப்பரா இருக்கு.
போட்டா அப்படியே பொரியல். மூடி
நான் எல்லா பேரும் எடுத்து வீட்டுக்கு கொண்டு போயிடுவா.
ஆ பிடிச்சது நாங்கள், நீங்கள் கொண்டு வருவீங்களா? கேளுங்களா, நம்ம பிடிச்சி நாங்கள் கொண்டு போகிறோம்டா.
அதான் நீ வந்து குசுவலை எழுத்தியா?
எந்த வேலையும் பண்றது இல்ல.
புஸ்தகம் எழுத்தியால நாங்கள் ரெண்டு சிலேப்பி ஆட்டையை போட்டு வந்திருக்கோம்.
எங்கோட சிலேபிய தமிழ் தான் ஆட்டை போட்டுட்டான்.
நீங்க ஆட்டையை போட்டாதாயா? இந்த பையன் தான் அது.
நான் எங்க அம்மா கிட்ட சொல்றேன், தமிழ் செத்தா போதும்.
காய் மீன் வெந்துருச்சு, நாங்க திருப்பி விட போறோம்.
ஆமாம், அவர் நாளைக்கு திருப்பி விட்டுருவாரு. வந்து எடுத்துட்டு போ, வேணும்னா வந்து தின்னு டேஸ்ட் பார்த்து சொல்லிட்டு போ. ஏய் இப்போ தாண்டா திருப்பி விட்றாங்க, இருறா.
எல்லாத்தையும் ஒன்றா போட்டீங்களா? ஏய் என்ன இருக்கு, என்ன ஊற்றுங்க அப்படியே
முடிஞ்ச எல்லாம் ஊற்றி
கொஞ்சம் கொஞ்சம் ஒன்றா போட்டு.
ஏய் நல்லா வந்திருக்கியா வேற துண்டத்தை.
முடியாது. ஏய், புடிச்சு இழுத்தாங்க, தூக்கி வச்சுக்கடா.
பின்னாடி இல்லறா, பின்னாடி இல்லறா.
இது வந்து உள்ள போட்டு இது ஒண்ணு.
புக்கிங்ஸ் உட்காருங்க, உட்காருங்க. உட்காந்தாதான் மீன் உங்களுக்கு. என்ன கூத காயறீங்க?
நீ காயி
நீ என்ன அதுக்குள்ள இலை தூக்கிட்ட?
அண்ணல வருது மச்சான்.
தட்டி சாஞ்சிருக்கு.
சட்டி சாஞ்சதுக்குதான் மண்ணு கட்டியில அடுப்பு போட்டா அப்படிதான்.
அதுதான் இப்பதான் திருப்பி விட்டாச்சு.
இந்த மாதிரி கீழே இங்கே கடந்த மூடியெல்லாம் எடுத்து வச்சிருக்கோம் உள்ள வரைக்கும்.
திருப்பி
எண்ணெய் எல்லாம் அங்கே இருக்கு.
அது திருப்பி விட்டாச்சு. அது திருப்பி விட்டாச்சு.
இதை திருப்பிடு, இதை திருப்பிடு.
அது
என்ன பண்ற?
கொசமுல இலைய வந்துருக்கு மச்சான். ஆமா, அது வேற வச்சு
இலைய ஏன்டா பக்கத்துல பக்கத்துல வைக்கிற?
அனல் அடிக்குது.
அண்ணல் அடிச்சா
என்ன மச்சான் கை வச்சுட்டான் மேல?
அப்பா சரி நினைக்கிறேன். என்னங்களும் என்ன அடிக்கிறான், என்ன அடிக்க முடியாது. அப்படிலாம் ஒண்ணும் மாட்டாங்க. நீ அதான் நினைக்கிறேன்.
மச்சான் இல்லையா, பொறுப்பா வேலை பாக்குறியா நீ? சாப்பிடுவோம்.
ம்
ஏய் வையா இலையில.
அவளுக்கு அந்த பெரிய இருந்தா
நான் மிரட்டுற
ஆமா கடுப்பாங்க.
எல்லாருக்கும் சின்ன துண்டம், பெரிய துண்டம்லாம் யாருக்கும் இல்லை.
ஆ அப்புறம் தான் பெருசு.
நான் இவன்
அண்ணே எனக்கு பெரிய
கையில எடுத்துரு வரலாடி. உனக்கு அவ்வளவுதான். ஓடு வீட்டுக்கு ஓடு, அப்படியே வீட்டுக்கு போயிரு.
ஆ அப்படியே வீட்டுக்கு போயிரு. இந்தா இதில் வேற பெரிய இலைய என்னமோ வாழை இலைய எடுத்து வச்சிருக்க.
டேய் பார்த்து
பார்த்து ரொம்ப பெருசா இருக்கு மீன். ஏ ஐயோ என்னடா அவனு பெருசா போச்சு.
செவன் செவன் போகுது அவனுக்கு.
ஏ
அங்கே தமிழுக்கு பாரு இங்கே.
யார் மீன் பிடிக்காதவங்களாம் பெருசு பெருசா போயிட்டு இருக்கு.
நீ நல்லா குளிக்கணும்.
மச்சான் மீன் ரொம்ப பெருசா இருக்கியா?
ஆ சுடுதியா?
இது என்ன மச்சான் உங்களுக்கு? உங்களுக்கு இலை என்ன மச்சான்?
காமிங்க மச்சான்.
இந்தாங்க
எனக்கு இலை வேண்டாம் மச்சான், அப்படியே கல்லோட சாப்பிட்டுக்கிறேன் மச்சான்.
அப்போ கல்லை அவட்ட கொடுத்துரு.
ஆ போதும், அப்படியே கொடுத்துருங்க.
இந்தா இலை.
மச்சான்ட கல்லை மட்டும் கொடுத்துருங்க.
மச்சான் உங்களுக்கு மட்டும்
என்ன இருக்கா?
சரி வையா, எனக்கு வையா, பங்கு வையா.
இங்கே பாரு, இப்படி எடுக்கணும். ஆ
குத்தியா ரெண்டு கவ கம்மியா அந்த ரெண்டு மீன்ல குத்தியா?
ஏய் தின்றா.
ஆ நீங்க ரெண்டு உன விக்கி உனக்கு கை நீட்டு. இந்த இரு இலை. ஏய் என்னடா யாருக்குடா அது?
பாரு, அதான் அதான் என் தம்பிங்கிறது.
தம்பியும் இல்லை தொம்பியும் இல்லை, எல்லாம் நம்மளுக்கு தான்.
என் மண்டையை குத்துறியே, எங்கேயாச்சும் வருமா அது?
ஏ
அதான் உனக்கு. அவனை அவனுக்கு எடுத்து கொடு. இந்தா தின்ட்டு போனி.
மச்சான் இங்கே எடுங்க.
அவனுக்கு கீழே விழுந்தா தூக்கி பிரவீன் அண்ணே வச்சுட்டாங்க.
சொல்லுடா எப்படா இருக்கு?
சூப்பர்.
நல்லா இருக்கே.
நல்லா இருக்கா மச்சான்? உப்பு இருக்கானயா?
இதுக்குள்ள பக்கத்தில் கொண்டு வாங்க.
சரி உப்பு இருக்கா என்ன?
ம்
ஐயோ யாமட்டும் போச்சா? யாமட்டும் இருக்குப்பா.
இல்லை மட்டும் மட்டும்
ஏன்னா
ம் சாப்பிடுங்க.
விக்கி சாப்பிட சொல்லுங்க டேஸ்ட்டு.
அருமை.
Super super super.
Praveen வறுத்ததுனால அப்படி இருக்கு.
ம் ஏய் ஏய் ஏய்
கொப்பளிச்சு போயிருமியா கை.
இப்போ நான் அதில் தான்டா எடுத்தேன்.
ஏ எனக்கு
மச்சான் நான் சிரிச்ச மாதிரி எடுக்கணும் வீடியோவில். மச்சான் அது விடுங்க, அதை கட் பண்ணிடுங்க, டப்புன்னு கட் பண்ணுங்க.
கட் பண்ணலாம் முடியாது. சரி
ரெண்டு பேரும் அவங்க தான் மீன் பிடிச்சாங்க, அவங்களே எதுவும் கேட்கல. நீ என்ன நான் திருப்பி மச்சான் வீடியோ இங்கே போட முடியாது.
நான் நான் கட் பண்ணிடுறேன் மச்சான்.
அது கொண்டு போடு.
நீ என்னடா வேலை பார்த்த அதை பத்தியும் சொல்றா.
ஆ அதை கேளுங்க.
என்ன மட்டும்தான் இல்லைங்க.
அப்புறம் எதுக்கு மீன் நீ கேக்குற?
இங்க வாடா, இங்க வாடா சீக்கிரம்
நாய்க்கு போடணும் வேண்டாம்.
போதும். ஆ ஏய் ஒன்பது தோசை கல் கரண்டி இந்த இதை வச்சு தேய்ச்சி எடுத்து பேர் முடிச்சு.
முடி வை.
இவ்வளோ போமா இவ்வளோ.
வரட்டா.
மச்சான் எனக்கு அமுச்சு விட்ருங்க மச்சான் வீடியோலாம்.
ஆ
நம்பர் தான் உங்கள்கிட்ட இருக்கு, எது அமுச்சுன்னு.
பெரிய முள்றா கையால இருறா, காலில் உதைக்கிற.
அவருக்கு.
பரட்டான்னு சொன்னல, போயிட்டு வா.
ஆமா கட் பண்ணுங்க.